பழம்பெரும் நடிகர் ராஜேஷ் இன்று காலமானார். இது திரையுலகினரை பேரதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. இன்று காலை குறைந்த இரத்த அழுத்தம் மற்றும் மூச்சு திணறல் காரணமாக நடிகர் ராஜேஷ் காலமானார். டப்பிங் கலைஞர், எழுத்தாளர், சின்னத்திரை, வெள்ளித்திரை நடிகர் என பன்முகத்திறமை கொண்டவர். ஹீரோ முதல் குணச்சித்திர வேடங்கள் வரை நூத்தம்பது படங்களில் நடித்துள்ளார். திருவாரூர் மன்னார்குடியில் இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பிறந்தார். தமிழை அழகாக உச்சரிப்பார். கன்னி பருவத்திலே படத்தில் இருந்து சர்க்கார் வரை நடித்துள்ளார். திரையுலகில் நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் பணியாற்றியுள்ளார். நடிகர் எஸ் எஸ் ஆருக்கு பிறகு தமிழை சுத்தமாக உச்சரிப்பவர். ஏழு ஆண்டு காலம் ஆசிரியராக இருந்துள்ளதால் தமிழ் மீது தணியாத ஆர்வம் கொண்டவர். நாத்திகத்தில் ஈடுபாடு கொண்டவர். இருந்தாலும் கடைசியில் ஜோதிடத்தையும் நன்கு கற்றுக்கொண்டார். இவர் தமிழ்நாடு எம்ஜிஆர் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டு இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பாலகுரு இயக்கத்தில் கன்னி பருவத்திலே படத்தில் அறிமுகமானார். இந்த படத்தின் திரைக்கதையை பாக்யராஜ் எழுதி நடித்தார். அன்று முதல் பாக்யராஜுடன் நல்ல நட்பு கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நடிகர் பாக்யராஜுடன் இணைந்த அந்த ஏழு நாட்கள் படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் ராஜேஷ் தான் செகண்ட் ஹீரோ. அருமையான நடிப்பு. அதே போல் பாக்யராஜ் நடித்த தாவணி கனவுகள் படத்திலும் ராஜேஷ் நடித்துள்ளார். இரு படங்களுமே ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றன. நடிகர் ராஜேஷின் மரணம் குறித்து நடிகர் இளவரசி இப்படி சொல்லுகிறார். இது அவர் விரும்பிய மரணம். எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல் உயிரோடு இருக்கிறது அநாகரிகம்னு நினைக்கிறேன். ஆரோக்கியமா போயிடணும்னு சொன்னாராம். அவர் விரும்பின மாதிரியே யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காமல் இவர் இறந்துள்ளார். இது அவரை பொறுத்தவரை நல்ல மரணம்தான். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். நடிகர் ராஜேஷ் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய நாமும் இறைவனை வேண்டுவோம்.